நம்மளா சரண.
எல்லாத்துக்கும் ஒரு ஒரு சங்கு சக்கரம், சங்கு சக்கரம்.
போட.
Thank you உங்கள் அன்புக்கு thank you. Happy Deepavali. Ah happy Deepavali.
வயிற்றுக்குள்ள வச்சாதான்
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஓகே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
வாங்க சார்.
ஆ வாங்க. உள்ள பயங்கர டிராஃபிக்ங்க, வர முடியல அவ்வளோ.
நீங்க அப்படியே இங்கிட்டு வந்திருப்பீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். நீங்க உள்ளே சிம்பு சிம்பு சிம்பு
ஆ நல்லா இருக்கீங்களா எல்லாரும்?
அவங்களுக்கு சாப்பாடு போடணுமா? நீங்களாம் உட்காருமாங்க. டைனிங் ஹாலில் உட்காந்து
ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். ஆ ஹாப்பி தீபாவளி சார் உங்களுக்கு.
சேர் இல்லை.
ஆ thank you thank you.
Welcome master.
Ah thank you தம்பி, thank you உங்கள் அன்புக்கு thank you. Happy Deepavali. Ah happy Deepavali. கண்டிப்பாக வெடிக்கலாம் வெடிக்கலாம் வெடிக்கலாம்.
இங்கதான் இருக்கேம்மா, அப்படியே உட்கார சொல்லிருங்க. இலையில போடணுமா? உட்கார டேய் சிம்பு இங்க வா.
வணக்கம் அன்பு உறவுகளே. நாம் தற்பொழுது கரூர் மாவட்டம் காந்தி கிராமத்தில் நம் அன்பு குழந்தைகள் வாழும் கேண்டில் ட்ரஸ்ட்டில் தான் இருக்காங்க. தீபாவளினாவே மத்தாப்பு தான், மத்தாப்புனாவே வண்ணங்கள் தான். அந்த வர்ணங்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து அழகான புன்னகையாக நம் அன்பு குழந்தைகளோட முகத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா எல்லோருக்குமே தீபாவளினா எல்லோருக்குமே சந்தோஷம் இருக்கலாம். ஆனால் யாருக்கு சந்தோஷம்னா குழந்தைகளுக்கு தாங்க. நம்ம குழந்தைகளோட சந்தோஷத்தை பார்க்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்திருக்கோம். நம் அன்பு குழந்தைகளுக்கு தற்பொழுது புத்தாடைகள் வழங்குவதற்காகவும் இனிப்புகள் வழங்குவதற்காகவும் பட்டாசுகள் வழங்குவதற்காக தான் வந்திருக்கோம். நம் அன்பு குழந்தைகளோட அந்த அழகான புன்னகையான அந்த மத்தாப்பான சிரிப்பு எல்லாமே பார்ப்பதற்காக வேதராணியத்திலிருந்து பெரும் மதிப்பிற்குரிய செல்வராஜ் ஐயா அவர்கள் அவர்களுடைய அன்பிற்குரிய மனைவி கமலாம்மாவோட நினைவாக நம் அன்பு குழந்தைகளுக்கு புத்தாடைகள் வழங்கியிருக்காங்க. நம் அன்பு குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே வருடந்தோறும் ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்ந்து அன்பை வழங்கிக்கிட்டு இருக்கிறவர் தான் நம் செல்வராஜ் ஐயா. செல்வராஜ் ஐயா தற்பொழுது சிங்கப்பூரில் ஒரு கடையில் பணியில் வேலைக்கு செஞ்சுட்டு இருக்காரு. அந்த கடையில் வேலை செஞ்சு நம்ம அன்பு குழந்தைகளுக்கு அவரோட உழைப்பிலிருந்து புத்தாடைகள் அனைத்துமே வாங்கி கொடுத்துருக்காரு. அவரோட அன்பிற்குரிய மனைவி கமலம்மா அவரோட அன்போட அந்த தீராத ஒரு பாசத்தோடும் இன்னும் நீங்காமல் அவர் வாழ்ந்துட்டு இருக்காருங்கிறது தான் பெரிய விஷயம். கடந்த முறை வந்து பார்த்திங்கன்னா அவரோட அன்பு மனைவியோட நினைவாக நம்ம அன்பு குழந்தைகளுக்கு மளிகை பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்துருந்தாரு. ஐயா வந்து கடந்த ஒரு இரண்டு மாதங்களாகவே சொல்லிட்டு இருந்தார், தீபாவளிக்கு நம்ம அன்பு குழந்தைகளுக்கெல்லாம் புத்தாடை வாங்கி தரணும்னு. இல்லை, விண்ணுலகில் இருக்கும் நம்ம கமலம்மாவோட ஆன்மா நிச்சயமாக நம்ம அன்பு குழந்தைகளை பார்த்து நிச்சயமாக சந்தோஷப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம் அன்பு குழந்தைகளுக்கு இந்த தீபாவளி திருநாளில் வந்து பார்த்திங்கன்னா இனிப்புகளும் பலங்கார பலகாரங்களும் மற்றும் மதிய உணவு பார்த்திங்கன்னா தேனியிலிருந்து பத்ரி ரமேஷ் அண்ணா அவர்கள் வந்து வழங்கியிருக்காங்க. பத்ரி ரமேஷ் அண்ணாவும் அதே மாதிரி தான் வருடந்தோறும் தீபாவளினா மறக்காமல் நம்ம அன்பு குழந்தைகளுக்கு தன்னோட அன்பை வாரி வழங்கிக்கிட்டு இருப்பார். மேலும் வருடந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா நம் கோயம்புத்தூர்லேருந்து நக்கீரன் ஐயா அவர்கள் நம்ம அன்பு குழந்தைகளுக்கு பட்டாசுகள் வாங்கி கொடுப்பாரு. அதே மாதிரி இந்த வருடமும் நம்ம அன்பு குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நக்கீரன் ஐயா பட்டாசுகள் வழங்கியிருக்காரு. இந்த தீபாவளி திருநாளில் உலகெங்கும் வாழும் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் மற்றும் செல்வராஜ் ஐயா கமலம்மா குடும்பத்தாருக்கும் மற்றும் பத்ரி ரமேஷ் அண்ணா அவர்களுக்கும் மற்றும் நக்கீரன் ஐயா அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுட்டு நம்ம அன்பு குழந்தைகளுக்கு இன்று புத்தாடைகள் வழங்குவோம்.
இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு ஒவ்வொரு முறையும் கேண்டில் ட்ரஸ்டின் இல்ல குழந்தைகளை தமது இல்ல குழந்தைகளாக பாவித்து இன்று வரை கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து கேண்டில் ட்ரஸ்ட்டுக்கு அனைத்து நிதியுதவியும் செய்து வந்து இன்று வரும் குழந்தைகளுக்கு உணவிலிருந்து பாத்திரங்களிலிருந்து உடை அனைத்தையும் செய்து கொடுக்கக்கூடிய கேண்டில் ட்ரஸ்டின் காமதேனு வைத்திகளும் சீனிவாசன் ஐயா அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அவருக்கு எங்களுக்கு செய்வதற்கு அவருக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வக்கத்தவன் வாத்தியார் யூடியூப் சேனல் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதாவது நம்ம கேண்டில் ட்ரஸ்ட் அன்பு குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி, பொங்கல், ஆடி திருநாள் மற்றும் கிறிஸ்மஸ் எந்த பண்டிகையாக இருந்தாலும் சரிங்க. அது மட்டும் இல்லாமல் வாரந்தோறும் மாதந்தோறும் தொடர்ந்து பல்வேறு நாடுகள், பல்வேறு மாவட்டங்கள், பல்வேறு மாநிலங்களிலிருந்து நம் கரூர் மாவட்டத்தை சுற்றிருந்த அனைத்து அன்பான உள்ளங்களும் தொடர்ந்து அன்புக்கரம் நீட்டிக்கிட்டு வராங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து குழந்தைகள் கிடையாதுங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து எதிர்கால சந்ததியினர். இவர்களுக்குள்ள எத்தனையோ கனவுகள் இருக்குது. இந்த கனவுகள் எல்லாமே நிறைவேறும். அதற்கு எத்தனையோ அன்பான உள்ளங்கள் தொடர்ந்து அன்புக்கரம் நீட்டிக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அன்பு குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு தாயாகவும் தந்தையாகவும் சகோதரனாகவும் ஒரு வழிகாட்டியாகவும் ஆசானாக இருந்து நடத்திக்கிட்டு இந்த அன்பு குழந்தைகளையெல்லாம் தன் கண்ணின் மணி போல காத்து நிற்கும் நம்ம அன்பிற்குரிய அண்ணன் தர்மராஜ் அண்ணன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் மற்றும் அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் மனமார்ந்த தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு நம் அன்பு குழந்தைகளுக்கு இப்போ புத்தாடைகள் வழங்குவோம். நன்றி, வணக்கம். நவீன்.
ஹாப்பி தீபாவளி. ஆ
ஆறுசாமி,
ஆறுச்சாமி, ஆறுச்சாமி வாங்க.
என்ன ஆறுச்சாமி? எங்க ஆறுச்சாமி?
ஆ
இங்கிட்டு வா ஆறுச்சாமி. ம், இங்கிட்டு வாப்பா.
இங்கே வாங்க. Happy Deepavali. ஆ next Nitheeswaran, happy Deepavali.
Nitheeswaran,
வா தம்பி, அப்படியே கொடு.
சித்தார்த்,
ஆ அப்படியே நீங்களும் வாங்க, அப்படியே நீங்களும் வாங்க.
சித்தார்த் இங்கே கொடுங்க.
பாப்பா வாங்க.
என்னங்க சார் கொடுங்க.
ஆ கொடுத்துருங்க.
சித்தார்த்,
ஜஸ்வந்த்,
ம்,
ஜெகன்,
ஜெகன், சுதர்சன்,
சுதர்சன், சிம்பு.
சிம்ப,
ஆ இந்த பக்கம் வாங்க.
ம், ஏ சித்தார்த், சித்தார்த்,
ஸ்வீட்லாம் கொடுங்க.
பாண்டியராஜ்,
பாண்டியராஜ்,
இந்த பக்கம் வாங்க.
யாரு? ராகுல்,
ராகுல்,
தருண்குமார்,
ரஷின், ரஷின், ரஷின்.
கவின்.
அகிலாசரன்,
பிளேஸ் வந்து ரெண்டு இது மட்டும் ரெண்டு எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு பேட்ச் வந்து. கவின், பூபதி, பூபதி.
சன்னிஸ்ரீ,
புதுசாக
ஆமாம் சார், பன்னெண்டு பசங்க.
ரோஜித்,
ரோஜித்,
ராஜசேகர்,
ராஜசேகர்,
கார்த்திக், எம் கார்த்திக், ருத்ரப்பிரியன், கரிகாலன்,
கார்த்திக்,
கார்த்திக், சின்ன கார்த்திக்,
ஹரிபிரபு.
சூரிய பிரகாஷ்,
சார் சார் இப்படி வாங்க விட்டீங்க.
ம் சரிங்க, கொடுத்து வந்தாங்க. நீங்கள் யார் கொடுத்தாலும் நீங்கள் நான் வேறு, நீங்கள் வேறையா?
சூரிய பிரகாஷ்.
சூரிய.
சூர்யா பிரகாஷ் எல்லாத்துக்கும் வந்துருச்சா?
சரி, இப்போ வந்து நம்ம தீபாவளி கொண்டாட போகிறோம். தீபாவளினாவே மத்தாப்பும் இனிப்பும் தான். நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்? இனிப்புகள் சாப்பிட்டு மத்தாப்பு பட்டாசு வெடிக்கலாமா, இல்லை பட்டாசு வெடிச்சிட்டு இனிப்பு சாப்பிடலாமா? பட்டாசு வெடிச்சிட்டு இனிப்பு சாப்பிடலாமா, இனிப்பு சாப்பிட்டு பட்டாசு வெடிக்கலாமா?
அண்ணே எல்லாம் இனிப்பு சாப்பிட்டு பட்டாசு வைங்கண்ணே. இனிப்பு ஏன்னா மருந்து கையில் படிச்சுன்னு திருப்பி க்ளீனாக கையை கழுவிட்டு இருக்கும்னே.
ஆ கரெக்டாக இல்லையா? அதனால் வந்து நம்மெல்லாம் இனிப்பெல்லாம் சாப்பிட்டு கையெல்லாம் கழுகிட்டு அதுக்கப்புறம் பட்டாசு வெடிக்கிறோம். ஓகேவா? சரி, ம் சரி வாங்க, அப்படியே வாங்கிக்கோங்க ஒருத்தர். இந்த பக்கம் அப்படியே எடுத்து ஒன்று கொடுங்க. ஆ ம் ஹாப்பி தீபாவளி.
ஏய், இழுத்துட்டு போவேன்.
இருக்க மாட்டேன் எல்லாத்தையும் நான்
நம்மளா சரண எல்லாத்துக்கும் ஒரு ஒரு சங்கு சக்கரம், சங்கு சக்கரம்.
பாண்டி போடா.
நான் வைக்கிறேன்டா.
நான் வைக்கிறேன்டா.
டூ ஹண்ட்ரட் வேணாடா.
இரநூறு பூபதி வச்சிருக்கிறது நூறு. பூபதி வச்சிருக்கா பாரு நூறு.
பாண்டி எனக்கும்
ஓடாலே.
எல்லாம் செருப்பு போட்டிருக்கீங்களா? எல்லாம் செருப்பு போட்டு வாங்க, செருப்பு போட்டு வாங்க. கொடுத்தோம்.
முதல்ல எடுத்துன்னு இந்த மட்டும் அந்த பச்சை கலர் பலூன்.
வெடி வெடி ரெண்டு மூணு நாலு இது
ஆ, நீ வெடி. நீ ஏன் வெடிக்காம மாஸ்டர் சொல்லி வெடிக்க வச்சு.
தம்பி ஏன் பேசவே மாட்டேங்கிறான்?
யார் சொல்லு?
ஏய்
பேசுடா. வயித்துக்குள்ள விட்டா என் பிள்ளைய வெடிக்க. இது இருக்குல்ல, இதுக்குள்ள விட்டு அதுக்கப்புறம் இங்க ஒரு பக்கம் ஒண்ணு கூட வச்சுக்கிட்டே கிடக்கும். டேய், இது கம்மி பார்த்தாப்ல. யாரு? பாருங்க.
இல்ல இல்ல, இதுல இது கம்பி மத்தா பத்த வைக்கிறதுக்கு.
ஆ, ஒன்னா வச்சிருவேன்.
நில ரவுண்டா நில்லு.
ஏய் ரவுண்டா நில்லு.
கையில் கால யாருமே நெருப்படக்கூடாது. எல்லாம் ரவுண்டா நில்லு. டேய், அதெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு இருக்காதடா. டேய்,
ஏய் நீங்க சொல்லுங்க.
கீழே அந்த ரவுண்டா வச்சுடுங்க சார். ஒரு ஆட்டம் ஆட்டுங்க, ஆட்டினீங்கன்னா வேறு. ஆ,
இந்தா. ஏய் இங்க ஆறுசாமி, இங்க ஆறுசாமி.
ஆறுசாமி வாங்கிட்டு
ஏய் இதை புடி, இதை புடி, கையில பிடிச்சுக்கோ, கையில பிடிச்சுக்கோ. கை கையில புடி, கையில புடி, கையில புடி.
அது அணைஞ்சு போச்சு.
பத்தல.
எல்லாம் வைடா, பயப்படாத.
ஆ வரி.
ஆ வந்துரு, போயிரு, அங்கிட்டு தள்ளி போயிரு.
யாராவது வைங்க. ஆ வை.
சொல்கிறேன்.
இந்த கலசு வைங்க. ஆ ஆ வை வை. ஏ தம்பி இந்த பக்கம் வா.
இருடா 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 ரசினா இருடா, அது வரண்டா.
வைங்க வைங்க. ஹாப்பி தீபாவளி சொல்லிட்டே வைக்கணும். ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி தீபாவளி. ஏய் இது வந்து நீங்க தான் வைக்கணும், வேற யாரா யார் வைக்கலாம்? போதும் தம்பி.
அந்த இது நல்லா பொருசு
ஆ நரபுரசு வச்சாச்சா? ஆ வை வை.
இரு ஏ கவிதானே.
ஹாப்பி தீபாவளி.
ஏய் பெருசாக இருக்கு மாதிரி மேலே போய் அடிக்கிறது வாங்கி வச்சுடுங்க வேணாம்.
சங்கு சக்கரம்.
ஆ சாட்டை கொடுத்து விட.
அண்ணா அது மேலே பகல்ல நைட்டில் வச்சது நல்லா இருக்கு. போதுங்கண்ணா, நைட் வெடிக்கட்டும். நைட் நைட் வெடிங்க. நைட் நைட் வெடிங்க. கை கழுகிட்டு சாப்பிட்ணும். நைட்டு தீபாவளிக்கு இப்போ வெடிக்கும் பொழுது, பட்டாசு வெடிக்கும் போது, மத்தாப்பு வெடிக்கும் போது பார்த்து வெடிக்கணும். செருப்பு இல்லாமல் யாரும் வெடிக்கக்கூடாது. ஓகேவா? Happy Deepavali. Okay, bye bye. சரிங்கண்ணா.
டேய் டேய் கீழே போடுறா. இந்த கையில் பட்டாசையும் பிடிச்சி இந்த கையில் நெருப்பையும் பிடிச்சிக்கிட்டு இருக்கு.
சரிண்ணா, ஹாப்பி தீபாவளி. சரி போயிட்டு வரோம்.
Thank you sir, thank you. அண்ணே அந்த பட்டாசுலாம் வைங்க, நைட்டு வெடிச்சுக்கலாம் சார் சொன்னாங்க.